இன்று பேரரசர் தன்னுடைய உருவப்படத்தை வரைய வைத்துக் கொண்டிருக்கிறார். பேரரசே, கொஞ்சம் தாடைய மேல போதும். பேரரசே, ம், உங்க போன் வெகு நேரமாக அடித்துக் கொண்டிருக்கிறது. Please check. பேரரசே ப்ளீஸ். நீங்கள் ஃப்ரீஸே ஆகிவிடுவீர்கள். யாரோ உங்கள் டிமேட் அக்கவுண்டின் இமெயில் ஐடி மற்றும் மொபைல் நம்பரை மாற்றிவிட்டார்கள். என்ன? நான் இங்கே இருக்கிறேன். இது எல்லாம் உன்னுடைய தவறுதான். சிப்பாய்களே! பேரரசே, இவர் ஒரு அப்பாவி. நீங்கள் சீக்கிரமாக உங்கள் டெபாசிட்டர் பார்ட்டிசிபென்ட்டை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய இந்த பிரச்சனை தீராத வரைக்கும் உங்கள் டிமேட் அக்கவுண்டை ஃப்ரீ செய்திடுங்கள். <laughs> இதோ இன்னொரு ஸ்கேம். இல்லை, ஒன்லி ஸ்லாம் த ஸ்கேம். முற்றிலும் சரி. ஸ்கேமர்ஸின் முயற்சியை முறியடித்திடுங்கள். முக்கியமான நோட்டிபிகேஷன்களுக்கு கவனம் செலுத்துங்கள். முதலீட்டாளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த SEBI மூலம் வழங்கப்பட்டது.